Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைலில் pulichakeerai thokku recipe தாங்க பார்க்க போகிறோம். நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் வெளியவே ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சர்வ் பண்ணலாம், கெட்டு போகாது. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கடாயை வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நார்மலாக இந்த தொக்குக்கு வந்து வரமிளகாய் அதிகமாக சேர்த்து செய்வாங்க. நான் வந்து கொஞ்சம் மீடியமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுபட்டதும் இதையும் ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ அதே கடாயில் இன்னும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. Pulichakeerai வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. கீரை வந்து நல்லா வெந்து வந்துடணும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி வந்து தேவைப்படுது, நான் வந்து கொஞ்சம் தெளிச்சுக்கிறேன். இப்போ இதை தெளித்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. புளிச்சக்கீரையில் வந்து அதிக விதமான சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதும் நம்ம முதல் வறுத்து வச்சுருந்த மிளகாய், கொத்தமல்லி, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இது கூடவே உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. நல்லா பவுடராக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு கீரையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கீரை சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு சுற்று விட்டு எடுத்திங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இதை வந்து தாளித்து விட்டுக்கலாம். ஒரு கடாய் வச்சு கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே பதினஞ்சு பூண்டு வந்து ஒன்றா ரெண்டாக நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, ரெண்டு மூணு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த கீரை விழுதை வந்து இது கூட சேர்த்துடலாங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா போதும். எண்ணெய் வந்து இது கொஞ்சம் அதிகமாக தாங்க தேவைப்படும். அப்போ தான் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து கலந்து விட்டுட்டு ஆற வச்சு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பரிமாறிக்கலாம். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.